Welcome to regular veettu samayal. ஒரு ஸ்பைசியான sidedishrecipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல Cauliflower பட்டாணி எல்லாம் போட்டு கறிக்குழம்பு விட ருசியான ஒரு சைட் டிஷ் தாங்க இது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அதோடவே ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் 1/2 கட் பண்ணது. சின்ன வெங்காயம் இல்லைங்கிறவங்க நல்ல பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 2 சின்ன தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று கூட போதுமானதாக இருக்கும், போட்டுட்டு இதோடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்குறதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக வதங்கி வந்துடும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு எகெயின் நம்ம தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மூத் அண்ட் ஸ்மாஷியாக ஆகிற வரைக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு வணக்கிட்டு இதில் தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து Cauliflower துண்டுகளையும் உரித்து வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த Cauliflower பச்சை பட்டாணியோட எல்லாத்தோடையும் இந்த மசாலா எல்லாமே நல்லா merge ஆகி வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டு இதில் நம்ம ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூளே வேணான்னாலும் ஓகே, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. போட்டு நம்ம நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம போட்டிருக்கிற காய்கறிகளில் அந்த மசாலாவோட ஃப்ளேவர் ஆட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு நம்ம Cauliflower பட்டாணி எல்லாம் நல்லா வேகிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மினிமம் 3லேருந்து 4 நிமிஷம் விட்டுட்டோம்னாவே நம்மளோட பட்டாணியும் சரி காலிஃப்ளவரும் சரி நல்லா வெந்து வந்துடும். இந்த கேப்பில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், இதை மூணையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம Cauliflower பட்டாணிலாம் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஜூஸியாக அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஸ்மூத்தாக ஸ்மாஷ் ஆகி பட்டாணி பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற தூள், இது ஓவர் ஸ்பைஸியாக உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா இது ஒரு 2 ஸ்பூன் இருக்குங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணி கூட கலந்து விட்டுக்கோங்க. பட் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஸ்பைஸியாக இருந்தால் மட்டும்தாங்க நம்மளுடைய சைட் டிஷ் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் நான் அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோ ஒரு வாசனையாக பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குதுங்க.
காலிஃப்ளவரும் நல்லாவே வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி கார்னிஷ் பண்ணி கலந்து விட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷு. நம்ம தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எதுக்காக இருந்தாலும் இதை கூட சேர்த்து சாப்பிடும்போது 4 வாய் சாதம் சேர்த்து உள்ளே போச்சுங்கிற அளவுக்கு டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.